Hi friends, welcome back to our channel. இந்த வீடியோ எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, குட்டி பையனுடைய உண்டியலை பிரேக் பண்ணி அதில் இருக்கிற அமௌண்ட் வச்சு குட்டி பையனுக்காக இந்த அக்ஷய திருதிக்கு கோல்டு வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தோம். உண்டியலில் எவ்வளோ அமௌண்ட் இருந்தது, எந்த கடைக்கு போய் என்ன gold purchase பண்ணோம், எக்ஸ்ட்ரா எவ்வளோ அமௌண்ட் வந்து நாங்கள் ஸ்பெண்ட் பண்ணோம், எல்லாமே வந்து இந்த வீடியோவில் வந்து நான் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் இந்த உண்டியல் எங்கே வாங்கணும்னு பார்த்தீங்கன்னா, குட்டி பையன் பிறந்து 7 months complete ஆனதுக்கப்புறம் அம்மா வீட்டு குலதெய்வ கோயிலுக்கு அப்பாவும் அம்மாவும் எங்களை கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. ஸோ அங்கே போயிட்டு வரும்போது அங்கே வந்து ஒரு மண் உண்டியல் வந்து வாங்கிட்டு வந்தோம். அப்பா அம்மா ஊர்லேருந்து வரும்போதெல்லாம் அவங்க கிட்ட இருக்கிற காசு கொடுத்து குட்டி பையனை வந்து போட சொல்லுவாங்க. ஹஸ்பண்டும் அவர்கிட்ட எப்போல்லாம் காயின்ஸ் கிடைக்குதோ அப்போல்லாம் அதை எடுத்துகிட்டு வந்து குட்டி பையன்கிட்ட கொடுத்து உண்டியலில் வந்து போட சொல்லுவாங்க. இதில் வந்து 5 rupees, 10 rupees, 20 rupees இதெல்லாம் தான் போட்டிருந்தோம். டோட்டலாக பார்த்தீங்கன்னா 2500 rupees வந்து வந்திருந்தது. ஓரளவுக்கு எக்ஸ்பெக்டட் அமௌண்ட் தான். இதை எடுத்துகிட்டு நாங்கள் இப்போ எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா வெள்ளூர் ஜிஆர்டிக்கு தான் போகிறோம். ஆக்சுவலி இந்த ஜிஆர்டி வந்து எங்களுக்கு ரொம்ப ராசி. ஏதாவது ஒரு ஜுவல் வந்து வாங்கிட்டே இருக்கும், சில்வர் கோல்டு இது போல் ஏதாவது ஒன்று. ஹஸ்பண்ட் ஆஃபீஸ் முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் நாங்கள் வந்து கிளம்பி போனோம். ஆல்மோஸ்ட் கிளம்பும்போது 8 o'clock ஆகிடுச்சு. அந்த டைமில் கூட பார்த்தீங்கன்னா அவ்வளோ ரஷ்ஷாக இருந்தது. தங்கத்தோட விலை எவ்வளோதான் ஏறினா கூட அதை வாங்குறவங்களுடைய அளவு வந்து குறையவே இல்லை. ஃபஸ்ட்டு போகும்போது டாலர் வாங்கலாம் அப்படின்ற ஐடியாவில் தான் போனோம். ஆனால் ரெகுலர் யூஸ்க்கு வந்து செயினில் வந்து டாலர் வந்து போட முடியாது. ஸோ ரிங்கே வாங்கிடலான்னு சொல்லிட்டு கிட்ஸ் கலெக்ஷனில் போயிட்டு நிறைய ring பார்த்தோம். எல்லாமே அவ்வளோ க்யூட்டாக இருக்குது. அதுலேருந்து ஒரு டிசைன் வந்து நாங்கள் சூஸ் பண்ணோம். பர்டிகுலராக இந்த டிசைன் வந்து எனக்கும் ஹஸ்பண்ட்க்கும் ரொம்ப பிடிச்சிருச்சு. வேறு எந்த டிசைன் பார்த்தாலுமே கடைசியில் இந்த டிசைன் கிட்ட தான் வந்து கை வருது. ஸோ நமக்கு பிடிச்ச டிசைனாகவே எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி குட்டி பையனுக்கு போட்டு பார்க்கும்போது ரொம்ப க்யூட்டாக இருந்தது. நேற்று கோல்டோட ரேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா 8980 rupees. நாங்கள் வாங்கின ரிங்கோடைய வெயிட் என்னென்னு பார்த்தீங்கன்னா 0.562 grams, அதாவது ஹாஃப் கிராமை விட கொஞ்சம் கூட. அதோட ரேட் பார்த்தீங்கன்னா 6043 rupees. Akshaya Tritiya ஆஃபராக ஒரு கிராமுக்கு 250 rupees வந்து டிஸ்கவுண்ட் கொடுத்துருந்தாங்க. ஸோ 6043 ருபீஸ்லேருந்து 140 rupees வந்து எங்களுக்கு வந்து லெஸ் பண்ணியிருந்தாங்க ஹாஃப் கிராமுக்கு. அதுக்கப்புறம் ஜிஎஸ்டி எல்லாமே சேர்த்து 6080 rupees வந்து வந்திருந்தது. ஃபைனலாக 6000 rupees bill amount வந்து ஃபைனல் பண்ணிவிட்டு அந்த அமௌண்ட் வந்து பே பண்ண சொல்லி சொன்னாங்க. ஆல்ரெடி இதே ஜிஆர்டியில் வந்து ஒரு நகைச்சீட்டு வந்து ஒன்று போட்டிருந்தோம். அதில் வந்து ஒரு சில டவுட்ஸ்லாம் வந்து இருந்தது. அதெல்லாம் கிளியர் பண்ணிவிட்டு ஹஸ்பண்டும் குட்டி பையனும் சேர்த்து ஜுவல் வந்து வாங்கிட்டாங்க.
வாங்கினது என்னமோ ஹாஃப் கிராம் கோல்டு தான், இருந்தாலும் எனக்கு அது அவ்வளோ சந்தோஷத்தை கொடுத்தது. ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்மலாம் மிடில் கிளாஸில் இருக்கோம். ஸோ ஒரு கோல்டு வாங்குறது நம்மளுக்கு எவ்வளோ பெரிய கனவுன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். நம்மக்கிட்ட எதுவுமே இல்லை, இதை போய் எப்படி கேட்குறது, இதை போய் எப்படி வாங்குறதுன்னு தயங்கி இருந்தோன்னா அந்த ஹாஃப் கிராம் கோல்டு கூட கண்டிப்பாக வந்து அன்றைக்கி எடுக்க முடியாமல் போயிருக்கும். கையில் இருக்கிற காசெல்லாம் சேர்த்து ஒரு சின்ன தங்கமாக வாங்கினா கூட குட்டி பையனுக்காக வாங்கினது வந்து எனக்கு உண்மையாகவே ரொம்ப ஹாப்பி. ஹஸ்பண்ட் வந்து அந்த ringஐ குட்டி பையனுக்கு போட்டு போட்டு பார்த்துட்டு இருந்தார். அவனுக்கு ஏதாவது ஒரு சின்ன விஷயம் பண்ணால் கூட நாங்கள் ரெண்டு பேருமே அவ்வளோ எக்ஸைட் ஆகிடுவோம். நாங்கள் மட்டும் கிடையாது, எங்கள் ஃபேமிலியில் எல்லாருமே அப்படி தான். அவன் எப்போவுமே எங்களுக்கு ரொம்ப ப்ரீஷியஸ். அவனுக்கு ஏதாவது ஒன்று ஸ்பெஷலாக பண்ணிகிட்டே இருக்கணும்னு எங்களுக்கு எப்பவுமே தோணிக்கிட்டே இருக்கும். இந்த கிளிப்பிங்ஸ்லாம் எப்போ எடுத்தோன்னு பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட் வந்து அமௌண்ட் பே பண்ணுறதுக்காக பில் கவுண்டரில் வந்து நின்றுட்டு இருந்தார். ஸோ ஆல்மோஸ்ட் அது வந்து ஒரு 20 மினிட்ஸ்க்கு மேலேயே ஆகிடுச்சு. ஸோ அது வரைக்கும் நம்ம என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நானும் குட்டி பையனும் சேர்த்து அங்கே நிறைய மிரர்ஸ் வந்து இருந்தது. அங்கே வந்து குட்டி பையனோட ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அதெல்லாம் வந்து நான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். ஆப்போசிட்டில் இன்னொரு பேபி வந்து ஃபுல்லாக இருந்தது வந்து அவன் பார்த்தது அவ்வளோ எக்ஸைட் ஆகிட்டான். இப்போ ஒரு சின்ன சின்ன விஷயம் கூட அவன் பார்க்கும்போது அவ்வளோ எக்ஸைட் ஆகுறான். ஸோ அதெல்லாம் வந்து கேப்சர் பண்ணி வைக்கிறதே இப்போ எனக்கு வேலையாக இருக்குது. அதெல்லாம் வந்து திரும்பவும் வந்து ரீகலெக்ட் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அந்த ringஐ பிள்ளையார்கிட்ட வச்சு எடுத்து குட்டி பையனுக்கு வந்து போட்டு விட்டுட்டோம். இந்த ring வந்து குட்டி பையனுக்கு எப்படி இருந்தது கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற எல்லாருமே சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.